கர்த்தருடைய கிருபையினால் நாட்களில் தேவனுடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். என் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். பேசுவீங்க அல்ல பிதாவின் ஆவியான வச்ச தகப்பனே, ஆவியானவர் பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம். நீர் பேசும் ஆண்டவரே, நீங்க பேசுங்கப்பா. அந்த வார்த்தை கொண்டு, வசனத்தை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம், எங்கள் வாயோடு நீர் பேசும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலேயே நம்ம லூக்கா 5ஆம் அதிகாரத்தை எடுக்கிறோம். 5ஆம் அதிகாரத்தை எடுக்கும்போது, கெனேசரேத்து கடல் அருகே நின்ற போது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவர்கள் வந்தார்கள் சொல்லி வேதத்தை நம்ம பார்க்கிறோம். திரளான மக்கள் இயேசுவை தேடி என்ன செய்றாங்க, வர்றாங்க. 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை அதுக்கு முன்னால நம்ம பார்க்கும்போது கூட, அதுக்கு 4ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை பார்க்கும்போது கூட, அவரோ அவர்களை நோக்கி, நான் உன் ஊர்களுக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க பண்ண வேண்டியதற்கு இதற்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்தபடியே கலிலேயா நாட்டிலுள்ள ஜெப ஆலயங்களில் பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்தார். ஆண்டவர் வந்து எல்லா இடங்கள்லயும் போய் ஆலயத்துல போய் பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்படியாக, தேவ வார்த்தையை கேட்கும்படியாக கடல் அருகே நிறைய மக்கள் என்ன செய்றாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு அந்த இடத்துக்கு வராங்க. அதுல இருந்து என்ன செய்றாங்க, பின்பு அவர் கெனேசரேத்து கடல் அருகே நின்ற போது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்க அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்போ அந்த கடற்கரையில வந்து நிறைய மக்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்ன செய்றாங்கன்னா, நிறைய மக்கள் நெருங்கி வாராங்க. அங்க வரும்போது ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, ஏதாவது ஒரு உயர்ந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கறதுக்கு ஏறி உட்காரணும். அதனால என்ன செய்றாங்கன்னா வாராங்க. வரும்போது ரெண்டு படகு நிக்குது. இந்த ரெண்டு படகு நிக்கிறதுல அதுல மீன் பிடிக்கிறவங்க என்ன செய்றாங்கன்னா, வலையை எடுத்து அலசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மீனே கிடைக்கல, மீனே ஒன்றுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாம அப்படி முழுவதும் வலையை போட்டு போட்டு ராத்திரி முழுவதும் பார்த்தாலும் மீன் இல்லாம இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்றாங்க, அந்த வலையை அலசிக்கிட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அங்க வர்றாரு. மீன் பிடிக்கிறவங்களை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தாங்க. அப்படியே அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். ரெண்டு படகுல ஒரு படகுல ஆண்டவர் வந்து ஏறுறாரு. அவங்ககிட்ட கேட்கல, ஆனா ஏறுறாரு. ஏறிட்டு அது சீமோனுடையதா இருந்ததினால் அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் எல்லா இடங்களையும் போற இடமெல்லாம் தேவனுடைய வார்த்தையை குறிச்சு, பரலோக ராஜ்யத்தை குறிச்சு, தேவ ராஜ்யத்தை குறிச்சு என்ன செய்றாங்க, பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால மக்கள் அவர் போற இடம்லாம் திரள் திரளான மக்கள் என்ன செய்றாங்க, கூட்டம் கூடுறாங்க. ஆனா அந்த போட்ல, ஒரு போட்ல என்ன செய்றாங்க, ஆண்டவர் வந்து ஏறி உட்கார்ந்தாரு. அவங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி என்ன செய்றாங்க, வலையை அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்கள தேடி ஆண்டவர் வராரு. அல்லேலூயா. ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க புலம்பிக்கிட்டே தான் அந்த வலையை அலசிருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அவங்களுடைய படகுல தான் ஏறி என்ன செஞ்சாரு, உட்கார்றாரு. அவர் தெரியாம இருக்குமா? தெரியும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா கண்டிப்பா நம்ம கூட கூப்பிட வேண்டாம், அவரே நம்மளை என்ன செஞ்சார், தேடி வந்து நம்மளை ரட்சித்துருவாரு. அல்லேலூயா. தேடி வந்து நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அதான் தேடி வந்த தெய்வம் இயேசுன்னு பாட்டு இருக்கு. பாவியாக இருந்த என்னை தேடி வந்தீரே அப்படின்னு. அதான் கர்த்தருடைய பிள்ளைகளை அங்க பேதுருவும் அவங்களுடைய நண்பர்களா என்ன செஞ்சாங்க, வலையை அலசிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அவங்களுடைய படகுல ஏறி வந்து உட்கார்றாங்க. ஏறி உட்கார்ந்துட்டு என்ன செய்றாங்க, போதகம் பண்றாங்க. அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு அவங்க ஒண்ணுமே சொல்லல. அவங்க என்ன செய்யல, ஒண்ணுமே சொல்லல. நாங்க உங்களுக்கு மீன் பிடிச்சோம், ஒரு மீன் கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதே அவங்களுடைய மேட்டரே வரல. ஆனா ஆண்டவர் ஏறி உட்கார்ந்து அந்த தேவனுடைய வார்த்தையை போதிச்சுட்டு அவரே இறங்கி வந்து என்ன சொல்றாருன்னா, மீன் வலைய அலசிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை என்ன செய்யுங்க, போடுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது அவங்க அப்படியே கேட்காங்க. நாங்க ராமுழுவதும் என்ன செய்யறோம், வலைய போட்டோம், மீனும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல. பகல்ல, இந்த பகல்ல போய் மீன் பிடிக்க முடியுமா அப்படின்னுவாங்க. ஆண்டவருடைய செயல்கள் வந்து வேற மாதிரி தான். அவருடைய இது வந்து நம்மளுடைய நினைவுக்கு அது எட்டாத ஒரு காரியம்தான். இயேசு கிறிஸ்துவுடைய காரியங்கள்லாம் அது அற்புதத்தை செய்கிற காரியங்கள். அவர் எப்பேற்பட்ட காரியங்கள், ஒரு குருடனை பார்வையடை வைக்கணும்னா மண்ணை எடுத்து அதுல துப்பி உமிழ்நீர் வச்சு அதுல வச்சு கண்ணுல கொண்டு வைப்பாரு. இல்லாட்டி போய் சிலோவாம் கரையில அந்த குளத்துல போய் முகத்தை கழுவுன்னு சொல்லுவாரு. அவர் செய்யற காரியங்கள்லாம் என்ன செய்யும், வித்தியாசமா தான் இருக்கும். அவர் 5000 மக்களுக்கு என்ன செய்வாரு, அஞ்சு அப்பத்தை வச்சு என்ன செஞ்சிருவாரு, ஆகாரத்தை கொடுத்துருவாரு. அது அற்புதமானது. அதனால அவர் ஏறி உட்காந்து போய் என்ன செய்ய, வலைய இந்த ஆழத்துல போய் வலைய போடுங்க அப்படிங்கிறாரு. ஆனா இவங்க என்ன செய்றாங்கன்னா, 5ஆம் வசனத்துல, 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் என்ன செய்யல, அகப்படல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உம்முடைய வார்த்தையின்படி போடுறோம், ரா முழுவதும் நாங்க மீன் பிடிச்சோம், என்ன செய்யல, மீன் கிடைக்கவே இல்லை, உம்முடைய வார்த்தையின்படி என்ன செய்றோம், போடுறோம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாங்க.
அந்த வார்த்தையை ஆண்டவர் கனப்படுத்துறாரு. அல்லேலூயா. என் வார்த்தைகளை அவங்க கேட்டு அப்படியே கீழ்ப்படிகிறாங்க. இன்னைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம நினைச்சுன்னா விசுவாசிக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிச்சு அதன்படி நடக்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பா ஆசீர்வாதம் தான். இது எப்படி நடக்கும், இதெல்லாம் நடக்கவே செய்யாது, அப்பெல்லாம் நான் அது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்ணி அதே குறித்து சிந்திச்சுக்கிட்டா ஒண்ணுமே நடக்காது. விசுவாசத்தை நான் ஆண்டவர் சொல்லுவாரு, லாசரு வெளியே வரும்போது மார்த்தாள் வந்து அவ எப்படி முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, மார்த்தாளும் மரியாளும் சொல்லுவாங்க, இது எப்படி அவன் இறந்து 4 நாள் ஆச்சே, அது நாறுமே, அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுவாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் அப்படின்னு. அப்ப விசுவாசிக்கிறேன் அப்படிங்கும்போது ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு, கல்லறைக்கு முன்னால வந்து லாசருவே வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவன் எழும்பி வெளியே வரான். அப்போ அந்த விசுவாசம் தான் முக்கியமா நமக்கு தேவை. அந்த விசுவாசம் இருந்தா இது உலகத்தை நம்ம ஜெயிச்சிடலாம். விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் சொல்லி வேதத்துல பாக்குறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் எந்த காரியத்துல இருந்தாலும் ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் மேல பெரிய விசுவாசத்தை வைங்க. அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் எப்பேற்பட்ட காரியத்தை அவர் முடிச்சு தருவாரு. அதனால இது எப்படி முடியும்னு சொல்லி நினைக்காதீங்க. அவர் ஆண்டவரை நம்பி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை எங்களுக்கு ஜெயம் தாரும், இந்த காரியத்தை எங்களை ஆசீர்வதியும், இந்த காரியத்துல இருந்து எங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லாட்டி திருமண காரியத்துக்கு நீங்க கேட்கலாம், குழந்தை பாக்கியத்துக்கு கேட்கலாம், கடன் பார்த்த மக்களுக்கு கேட்கலாம். எப்பேற்பட்ட இது இருந்தாலும் ஆண்டவர் அந்த காரியத்திலிருந்து அவங்களை விடுதலை பண்ண முடியும். முழு விசுவாசத்தோடு நம்ம அவர்கிட்ட கேட்கணும். நம்ம அவிசுவாசமா இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்ன செய்யாது, கிடைக்கிறது கஷ்டம்தான். நான் மட்டும் ஒரு சின்ன கதை சொல்லியிருக்கேன், நான் மீட்டிங்ல சொல்லியிருக்கேன், இதுல சொல்லியிருக்கேன் தெரியல. அவரு ஒரு அம்மா வந்து வீட்டுல இருந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா. அவங்க வீட்டுக்கு பின்னால வந்து ஒரு பெரிய மலை இருந்துச்சாம். அந்த மலைகள் வந்து என்ன செஞ்சுச்சா, இந்த அம்மா வந்து ஒரு கடைக்கு போனோம், எங்க போனாலும் மெயின் பஜாருக்கு போனாலும் ரொம்ப தூரம். அந்த தூரமா இருக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு வீட்டுல இருக்கும்போது சொல்லுவாங்களா, ஜெபம் பண்ணும் போதெல்லாம், ஆண்டவரே மலையை மட்டும் நீங்க அகற்றி போட்டீங்கன்னா எனக்கு ரோடு பக்கத்துல இருக்கு, பஜார் பக்கத்துல இருக்குமே, எங்கனாலும் நான் போயிட்டு வந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நிறைய நாள் ஜெபிச்சிருக்கலாம். அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திருப்பி பார்ப்பாங்களா, வெளியே வந்து மலை அப்படியே இருக்குமா. அப்ப இந்த மலை நம்ம ஜெபம் பண்ணியா ஆகல போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அது ஒரு கஷ்டமா தெரியும் போலுக்கு. அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஜெபத்தை விடலை, அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 6 மாசம் தாண்டிட்டான். அவங்க அந்த விடாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மலையை அகற்றி போடுங்க, மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா பெயர்ந்து போன்னு சொன்னீங்க ஏசப்பா, மழை பெயர்ந்து போட்டும் பெயர்ந்து போட்டும் பெயர்ந்து போட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து என்ன செஞ்சாங்க, கடல்ல நிறைய பகுதியில பள்ளங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் ஒரு மட்டமா கரெக்ட் பண்ணணும், அதை ஒரு மலையை தகர்த்து கொண்டு போடணும்னு சொல்லி அந்த மலையை அவங்க குறிச்சிருந்தாங்க.
அதனால அங்க போலீஸ்காரங்க நிக்காங்க, நிறைய பேரு அந்த மலை பெய்க்கிறவங்க நிறைய நிக்காங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சாம், என்ன இப்படி கூட்டமா கூட்டம் போட்டு நிக்கிறாங்கன்னு கேட்க போகும்போது சொன்னாங்களா, இந்த மலையை நாங்க வந்து உடைச்சி கடல்ல கொஞ்சம் பகுதியில போட வேண்டியது இருக்கு, ரொம்ப ஆழங்கள் இருக்கு, அதுல இருந்து ரொம்ப பயங்கரமான இடமா இருக்குது, இந்த மலையை உடைச்சு அந்த இடத்துல போட்டு அதை நிரத்தணும்னு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா, ஆண்டவரே இது எப்படி ஆகும்னு நினைச்சேன், ஆனா நீங்க வந்து இதை அழகா சுலபமா முடிச்சு தரீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டதாக ஊழியக்காரங்க சொல்லுவாங்க. அந்த மலையை அப்படியே என்ன செஞ்சாங்க, தவிடுபொடியா உடைச்சு நொறுக்கி கடல்ல கொண்டு போட்டாங்களாம். அந்த வசனம் அப்படிதான் போட்டிருக்கு. நீ வந்து மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துக்கு போ, போய் விழு, அப்படியே போ அப்படின்னு சொன்னாலே அது போயிரும் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்கோம் பைபிளையும். அதனால இந்த அம்மா வந்து அதை என்ன செஞ்சாங்க, அப்படியே விசுவாசிச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அந்த காரியத்தை ஆண்டவர் ஜெயமாய் முடிச்சு கொடுத்தாரு. அதனால நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் முடியாத காரியத்தையும் முடிய வைக்கிறது நம்ம ஆண்டவர். ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இப்படி இந்த காரியத்துல எனக்கு ஒரு பெரிய வெற்றி வேணும், எங்க குடும்பத்துல இப்படிலாம் இருக்கு அப்படின்னா இந்த காரியத்தை வந்து கரெக்டா ஆண்டவர் அமைச்சு கொடுப்பாரு. கரெக்டா நமக்கு தருவாரு. எவ்வளவோ பிரச்சனை குடும்பத்துல இருந்தாலும் அந்த பிரச்சனை நிறைஞ்ச குடும்பத்துல நீங்க ஜெபிக்கும் போது அந்த பிரச்சனையில இருந்து ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. அதனால நீங்க நினைச்சீங்க, எதையும் பார்த்து மலைச்சு சோர்ந்து நமக்கு முடிவு இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க. எந்த காரியத்துக்கும் நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது அந்த காரியத்துல இருந்து பெரிய ஒரு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். எப்பேற்பட்ட பிரிவினையில கிடக்கிற மக்களை கொடுத்த மக்களுக்கு கூட நீங்க போராடி ஜெபிக்கும் போது அந்த பிரிவினையில இருந்து அவங்க மக்கள் வந்து அவங்க இணைஞ்சிருவாங்க. வந்து முடியாத பாரம், கடன் பாரமா இருந்தாலும் வியாதியா இருந்தாலும் நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ஆண்டவர் எப்படியாவது ஒரு வாசலை திறந்து அதை அடைக்க கிருபை செஞ்சிருவாரு. வியாதிகள் சுகமாயிரும். ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அந்த வியாதி என்ன வியாதிங்கிறது அவருக்கு தெரியும். அதுல எப்படி சுகமாக்குறதுங்கிறது அவருக்கு தெரியும். ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இந்த வியாதியில இருந்து நல்ல சுகத்தை தாங்கப்பா அப்படின்னு ஜெபிக்கும் போது ஆண்டவர் சுகத்தை நம்ம பைபிள்ல பார்த்திருக்கோம்ல, பார்த்திருக்கோம். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் நிறைய வைத்தியர்கள்ட்ட அவங்க பணத்தை பூரா செலவழிச்சாங்க. அவங்களுக்கு சுகமே கிடைக்கல. இப்ப கடைசியில எங்க வந்தாங்க? இயேசு கிறிஸ்து வருகிறான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அவருடைய வஸ்திரத்தையாவது தொடுவோம், நமக்கு சுகமாயிரும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. வஸ்திரத்தை தொட்டாங்க. அவங்க இயேசு கிறிஸ்துவோட வஸ்திரத்தை அந்த கூட்டத்துல தொடதான் செஞ்சாங்க. அவங்களுடைய விசுவாசம், கர்த்தருடைய வல்லமை ஏசப்பா கிட்ட இருந்து அந்த அம்மாக்குள்ள போய் அவங்க சுகமாகுனாங்கன்னு சொல்லி பைபிள்ல பாக்குறோம். அதனால அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவரோட வஸ்திரத்தை தொட்டாலும் சுகம்தான். ஆனா எப்பேற்பட்ட முடியாது, இதுல முடிவே கிடையாது, இதுதான் நம்ம இப்போ கடந்து போறதா முடிவு அப்படின்னு அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவருக்கு ஒரு சாய்ஸ், ஒரு பகுதி கேட்டு பாருங்க. ஆண்டவரே, இதுதான் என்னுடைய கடைசி முடிவு, நான் ஜெபிக்கிறேன், எனக்கு இதுல இருந்து ஒரு நல்ல பெரிய வெற்றியை தாங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது எந்த பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தருடைய கரம் அற்புதத்தை செய்ய அவரால் முடியும். நம்ம பைபிளை பார்க்கும்போது நிறைய காரியங்கள் எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க, எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறாரு. அதனால விடுதலை உண்டு. முடியாத காரியம் அவர் முடிய வைப்பாரு. அது மாத்திரம் இல்லை, இங்க மரித்து போன லாசருவை வெளியே கொண்டு வந்தாங்க ஏசப்பா. அதே போல நீங்களும் ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரு. வலையை போடுன்னு சொல்றாரு. உம்முடைய, நான் வந்து ரா முழுதும் வலையை போட்டேன், மீன் கிடைக்கல. ஆனா உம்முடைய வார்த்தையின்படி நினைச்சுறேன், வலையை போடுறேன், அதனால அப்படின்னு சொல்லி போடும்போது கர்த்தர் அங்க அற்புதம் செய்ய ஆரம்பிச்சாரு. அல்லேலூயா. அங்க அற்புதம் செய்ய ஆரம்பிச்சாரு பாருங்க. அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலையை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை என்ன செஞ்சாங்களா, பிடித்தாங்களா. வலை கிழிஞ்சு போகத்தக்க மிகுதியான மீன்கள் அந்த வலையில என்ன செஞ்சுச்சு, வந்து இருந்துச்சு. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ரா முழுவதும் இருட்டுலதான் மீனே அமிடும், இது பகல்ல இப்படி வந்து மொய் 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 மொயின்னு வலை முழுவதும் என்ன செஞ்ச மீன் வந்துச்சுன்ட்டு அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும். அந்த ஆச்சரியத்தின் பகுதியில அவங்க கொடுத்து என்ன செய்றாங்கன்னா, 7ஆம் வசனத்துல, 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, அப்படி மற்ற படவிலிருந்து கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் கவிழத்தக்க என்ன செஞ்சாங்க, நிரப்பினார்கள். ரெண்டு படகு நிறையத்தக்க ஆண்டவர் மீன் கொடுத்தாரு. மீன் வந்து அந்த வலையில விழ வச்சாரு. அவங்க கொண்டு தட்ட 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 ரெண்டு படகும் என்ன செஞ்சுச்சு. இவங்க ஒரு மீன் படகுல போயிருந்தாங்க, வேற நிறைய படகுல கூப்பிட்டாங்க. இன்னொரு படகு நிறைய மீனை பிடிக்க கர்த்தர் கிருபை செய்தாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அவங்க வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவங்க வலையை போடும்போது ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. நம்மகிட்டயும் ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வார்த்தை என்ன சொல்றாரு பார்த்து கீழ்ப்படிஞ்சு நடப்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வார், பார்த்துக்கோங்க. அது மாத்திரம் இல்ல, 8ஆம் வசனத்தை போட்டு, சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும். நான் வந்து பயம் வந்துட்டு, ரெண்டு படகு நிறைய மீன் வந்த உடனே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்ன செய்ய, ஆண்டவர் பாதத்துல விழுந்துட்டான். வந்து விழுந்து, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு என்ன செஞ்சிடும், போய்விடும் அப்படின்னு சொல்லி கேட்கான். கேட்கிற அப்ப அவர் சொல்றாரு 9ஆம் வசனத்துல, அவர்கள் திரளான மீன்களை பிடித்த நிமித்தம் அவனுக்கும் அவனோடும் கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டாயிற்று.
பிரமிப்பு உண்டாகி மனுஷனை பிரமிப்பு உண்டானே யாவரும் பிரமிப்பு உண்டாகும்படியினால் அப்படி சொன்னார்கள். சீமோனுக்கு கூட்டாளியான செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு யோவான் அந்தபடி பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ என்ன செய்வ, மனுஷனை பிடிக்கிறவங்களா ஆக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சீமோனை பார்த்து, பேதுரை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, நான் இது முதல் இது நினைச்சேன்னா உன்னை மனுஷனை பிடிக்கிற ஆக்குவேன் அப்படின்னு அன்னைக்கு தான் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து மீன் பிடிக்கிறதை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் மனுஷனை பிடிக்கிற ஒரு ஊழியத்துக்கு வந்துட்டார் ஏசப்பா பின்னால. அப்புறம் அவர் நிறைய காரியங்கள் ஆண்டவர் கூட தான் இருந்தாரு. ஆண்டவர் கூட தான் அற்புதத்தெல்லாம் பெற்றுக்கொண்டாங்க. அவர் கடைசியில வந்து அவர் வந்து அங்க இருக்கும்போது ஏசப்பா சிலுவைக்கு போகும்போது பின்மாற்றத்துக்கு போனாங்க. அங்கேயும் ஆண்டவர் தேடி போயிட்டு வந்தாங்க, கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் பரிசுத்தாவியானவர் பெற்றாங்க. அப்புறம் பார்த்தா 3000 மக்கள் 5000 மக்கள் அவர் மூலம் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அப்போஸ்தலர்ல பார்க்கும்போது பேதுரு நடந்து செல்லும் போது நிழல்பட்டு வியாதிகள் சுகமாகுதுன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். அஞ்சாம் அதிகாரத்துல, அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, அஞ்சாம் அதிகாரத்துல போட்டிருக்குது. அவங்க பேதுரு நடந்து செல்லும் போது வியாதிஸ்தர்களை கொண்டு வச்சிருக்காங்க. அவர் நிழல் பட்டோன்னு சுகமாயிச்சான். அப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் அவர் மூலியமா செய்தாரு. அதனால பாருங்க, ஒரு மீன் பிடிக்கிற மனிதனா இருந்தாலும் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஒரு வலையை போடும்போது மீன் ஆண்டவர் கொடுத்தாரு. ரெண்டாவது செக்ஷனுக்கு வராரு, பாதத்துல போய் விழுந்துட்டாரு. பாதத்துல விழுந்தோன்னு ஆண்டவர் பார்த்தாரு, இவன் தன்னையே தாழ்த்தி என் பாதத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை எடுத்து அந்த பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னைக்கு தேவனுடைய பாதத்துல விழுந்து கிடக்கிறோமோ, தேவனுடைய பாதத்தை என்னைக்கு தேடுறோமோ அன்னைக்கு அவர் நம்மளை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. நம்ம மூலியமா பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்ம ஏசப்பாட்ட வரும்போது வெறுமையா தான் வருவோம். நம்மகிட்ட வியாதியில வருவோம், இல்ல பிசாசு பிடியில வருவோம், இல்ல செய்வனையினால பாதிக்கப்பட்டு வருவோம். இப்படி பல பிரச்சனைகள், கடன் பாரத்தோடு ஏசப்பாட்ட வருவாங்க, மரணத்தோடு போராடிக்கிட்டு இருக்கும்போது ஏசப்பாட்ட வருவாங்க. எல்லாத்துல மரித்த பின்பும் கூட அன்று எழுப்பி விட்டுருவாரு. அவங்களும் ஏசப்பா கிட்ட வருவாங்க. அப்புறமா தான் அவருடைய செய்கை எல்லாம் பயங்கரமா இருக்கும். அவங்களை கொண்டு செய்யற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். அதுல வந்து ஒருத்தர் பேதுரு, மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஆண்டவர் நிறுத்தி மனுஷனை பிடிக்கணும் ஆக்குனாரு. பாதத்துல விழுந்த உடனே அப்புறம் அதை நீங்க படியை பார்த்துட்டே போனீங்கன்னா அப்போஸ்தலர்ல அந்த 5ஆம் அதிகாரத்துல அவர் நடந்து செல்லும் போது வியாதிகள் சுகமாகுது. 3ஆம் அதிகாரம் 3000 மக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. 4ஆம் அதிகாரத்துல 5000 மக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. ஒரு பிரசங்கம் பண்றாங்க. அவர் பிரசங்கம் பண்ணும்போது எல்லா மக்களும் சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, படிப்பறிவே இல்லாதவன், இவனுக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு அப்படியே பயப்படுறாங்க. அவனை பார்த்து பிரமிக்கத்தக்க, அவனை பார்த்து பேதுருவை பார்த்து பயப்படுறாங்க. இப்படிப்பட்ட காரியத்தை தான் கர்த்தர் ஆண்டவர் செய்வார் பார்த்துக்கோங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் ஆண்டவருடைய காரியத்தை லேசில் எடை போடாதீங்க. அவர் வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். எப்பேற்பட்ட காரியத்தை மாற்றி அமைக்க அவரால் முடியும். அவர் பிள்ளைகளை எடுத்து வல்லமையா பயன்படுத்துவாரு. அதனால அவர் பாதத்தை வாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடங்க. அவர் என்ன சொன்னாரோ அதை கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது ஆழத்திலிருந்து வலை போடணும், ஆழத்துல வலை போட்டான். ஆண்டவர் அற்புதங்களை செய்தாரு. ரெண்டு படகு நிறைய நிரம்பி வழியத்தக்க ரெண்டு மீன்களை கர்த்தர் கொடுத்தாரு. பாதத்துல விழுந்தான். மீன்களை பிடிக்கிறவங்க அல்ல, மனுஷரை பிடிக்கிறவங்கன்னு சொன்னாரு. அப்புறம் அதுல இருந்து ஆண்டவருடைய ஊழியம் தான். ஆண்டவர் கூடயே தான் இருந்தான். ஆண்டவருடைய பிரியல. ஆண்டவர் வந்து யாராவது என்னன்னு சொல்லியாச்சுன்னா உமக்கு தேவையே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லிட்டு வந்தான். அதனால ஆண்டவர் ஏச வேண்டியது அப்பாலே போச்சு சாத்தானேன்னாரு. ஆனாலும் பாருங்க, தேவனுக்கு குறி சிந்திக்கணும், மனுஷனுக்குரிய சிந்திக்காதன்னாரு. அது நிறைய ஆலோசனை. ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருந்தாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை கேளுங்க. அவர் சமூகத்தை நீங்க தேடுங்க. ஆண்டவர் எப்பேற்பட்ட காரியத்தை மாற்றுவாரு. கடன் பாக்கியம் இருந்தா கடன் பாக்கியத்தை விடுதலை கொடுப்பாரு. குழந்தைக்காக காத்திருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கேளுங்க. கேட்கும்போது கண்டிப்பா ஒரு நாள் கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். மாட்டேன்னு சொல்லவே மாட்டாரு. அந்த பிள்ளை மலடிகளை பிள்ளை தச்சியை மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவர் சமூகத்துல ஒரு ஆலயத்துல போய் முழங்கால் போட்டு குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். அவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அவருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கிற தேவன் தான். அதனால அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி செபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் தகப்பனே, நீர் வந்து சேர்ந்த வெறுமையான ஒரு படகுல நீர் ஏறி அந்த வெறுமையான படகை நீர் ஆசீர்வதித்து கொடுத்து அந்த குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அப்புறம் ஊழியம் செய்கிற ஒரு பாக்கியத்தையும் அந்த மகனுக்கு நீங்க கொடுத்தீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் பேசின உம்முடைய வார்த்தைக்காக நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.